என்னங்க, வர வர நீங்க சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கூட ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டீங்க.
எதுடி சாதாரணமான விஷயம்? என் கார் மேல அவ டூ வீலரை வேணும்னே கொண்டாந்து மோதுனால அதான் சாதாரணமான விஷயமா? இல்ல வேற ஏதோ உள்நோக்கத்தோட என்கிட்ட வேணும்னே வலிய சண்டைக்கு வந்தாளே அது சாதாரண விஷயமா?
சரிங்க, தப்பா அவ பேர்லயே இருக்கட்டும், அதுக்காக பொது இடத்துல வச்சு அவகிட்ட இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? அதை கேட்டு எனக்கே உடம்பெல்லாம் கூனி குறுகி போச்சுங்க.
உனக்கு உடம்பு கூனி குறுகி போச்சு, ஏன்னா நீ மான அவமானத்துக்கு பயந்தவ. ஆனா அவ உடம்பு கூனி குறுகலையே. ஏன்? அவ மாதிரி பொம்பளைங்களுக்கெல்லாம் மான ரோஷமே கிடையாது, எல்லாத்தையும் உதுத்தவ அவ.
சரி விடுங்க, நடந்ததை பேசி இப்ப என்ன பிரயோஜனம்? எதுக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமா நடந்திருக்கலாம். அதை விட்டுட்டு முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம்.
ஏய் நிறுத்தடி, நீ எனக்கு புத்தி சொல்றியா? நானும் நாகரிகம் தெரிஞ்சவன் தான். அவ எனக்கு முன்ன பின்ன தெரியாதவளா இருந்திருந்தா நான் அப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டேன். ஆனா அவ எனக்கு தெரிஞ்சவளா போயிட்டால.
உங்களுக்கு தெரிஞ்சவளா? என்னங்க சொல்றீங்க?
அன்னைக்கு ஷாப்பிங் மால்ல அந்த ராஜாராமனை அவனோட ரெண்டாவது பொண்டாட்டி கூட நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அந்த ரெண்டாவது பொண்டாட்டி இவதான்.
நீங்க சொல்றது உண்மையா?
நம்பலையா என்ன? சாமி படத்துக்கு முன்னாடி கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணாதான் என்ன நம்புவியா? பண்ணி காட்டட்டுமா?
என்னங்க நீங்க?
கொஞ்சம் நான் ஏமாந்திருந்தேன்னா அவ நமக்கு சம்மந்தியாவே வந்திருப்பா.
நான் சொல்றேன்னு கோவப்படாதீங்க, என் மனசுல பட்டதை சொல்றேன். அவ அந்த ராஜாராமனோட ரெண்டாவது பொண்டாட்டியாவே இருந்துட்டு போட்டோமே, அதை பத்தி நமக்கு என்னங்க? இப்ப எதுக்கு அவட்ட தேவையில்லாத சண்டைன்னு தான் நான் கேக்குறேன்.
என்னடி நீ சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? நான் தான் சொல்றேன்ல, நானா அவளோட சண்டைக்கு போகல, அவ தான் என்னோட வம்பு சண்டைக்கு வந்தா.
வலிய வந்து உங்களோட சண்டை போட அவ என்ன பைத்தியமா?
பைத்தியம் இல்லடி, திமிரு. அன்னைக்கு ஷாப்பிங் மால்ல அந்த ராஜாராமனை என் ஆத்திரம் தீர கண்ணா பின்னான்னு நான் திட்டினேன்ல, அவ பக்கத்துல நின்னு சைலண்டா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தா. அதான் அவ புருஷனை நான் அப்படி திட்டினேன்ற கோபம் அவளுக்கு. அதனால இன்னைக்கு என்னை பார்த்த உடனே வம்பு சண்டைக்கு அவளே வந்திருக்கா.
எது எப்படியோ போட்டங்க, அந்த ராஜாராமனோட சம்பந்தம் தான் வேண்டான்னு தலைமுழுகிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு அவரை பத்தி நினைக்கிறீங்க பேசுறீங்க?
நான் தலைமுழுகிட்டேன், ஆனா நீங்க இன்னும் தலைமுழுகலையே. அந்த ராஜாராமன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உன் புள்ள ஒத்த கால்ல நிக்கிறான். நான் வேணாம் வேணான்னு தடுத்தும் கூட உன் அருமை புள்ள இன்னும் அவ கூட பழகிட்டு தானே இருக்கான்.
ஒண்ணும் தெரியாத ஊமை கோட்டா மாதிரி முழிக்காத. உனக்கும் அந்த சம்பந்தத்துல இன்னும் ஆசை இருக்குங்கிறது எனக்கு தெரியும். கடைசியா சொல்றேன், மானம் மரியாதை கௌரவத்தோட நான் இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதை கெடுக்கிற மாதிரி நீயோ உன் புள்ளையோ இந்த வீட்டுல நடந்துகிட்டீங்க, அப்புறம் ஒரு கொலை தான் விழும். ஆமா.
டேய், அந்த காரை பாரு.
ஆமாண்டா, இந்த கார் தான். வாடா
வா வா வா.
என்னாச்சு?
சார், ரெண்டு பேர் காரை மறிச்சு நிக்கிறாங்க சார்.
வாடா. யோ இறங்கியா கீழே.
ஏய் வாயா.
என்னடா என்ன விடுங்கடா.
முதல்ல இறங்கியா கீழே.
டேய்
வா, இறங்கியா இறங்கியா.
யோ இறங்கியா என்ன கீழே? யோ வாயா வெளியே, வாயா வெளியே,
என்னடா டேய் விளையாடுறீங்களா?
பேசாம இறங்கு.
வாயா.
வாயா.
என்னடா என்னடா மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
விடுடா, போடா அந்த பக்கம்.
ஏய் போடா.
டேய் எதுக்கடா தேவையில்லாம வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ திடீர்னு புத்தன் காந்தி ஏசு மாதிரி மாத்த நாங்க என்ன பண்றது?
டேய் என்னடா என்னடா சொல்ல வர நீ?
குழம்புக்கு வழி இல்லாம உங்ககிட்ட வந்தா நீ உபதேசமா பண்ற. இப்ப நாங்க குடுக்குற உதவியில உன் உபதேசம் எல்லாம் என்ன ஆகுது பாரு.
ஏய் இதோட விளைவு பின்னால பெருசா இருக்குண்டா. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், ஜாக்கிரதை. அப்புறம் சொல்லிட்டேன் நான்.
சைனா கட்டியா? ஏய் சைனா உருடா, உருடா சைனா.
ஏய் நான் யாருன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்கீங்க. டேய் அப்புறம் வீடு போய் சேர மாட்டீங்கடா, சொல்லிட்டேன் நான்.
எல்லாம் தெரியும்.
பல்லுக்கெல்லாம் உடைச்சிருவேன் ராஸ்கல்ஸ். ஏறடா கைய, ஏறா கையில செயின் எடுக்கிற நீ. வளர்த்து விட்டவன் நெஞ்சிலே குத்துறீங்களாடா?
அவர் விடுங்கடா, விடுன்னு சொல்றல.
என்னடா ராஸ்கல்ஸ்.
யார் மேல கை வச்சுட்டு போடா.
ஏய் ஏய் ஏய்
வேணாப்பா, விட்டு தொலை இந்த நாய்களை போய் தொலைட்டோம்.
சைனை போட்டு போடா.
விடு விடு, வேண்டாம், விஷயத்தை பெருசுபடுத்த வேண்டாம்.
நீ வந்துடா.
விடு, விட்டு தொலை அவனுங்கள.
சைனை போடுறா, போடா. என்ன அங்கிள் உங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள போய் விட சொல்றீங்க?
நான் முந்தி செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அந்த தண்டனையை அவனுங்களே கொடுக்குறாங்க. கார்த்தி, அவனுங்களோட சேர்ந்து நீ ரெண்டு அடி அடிக்காம எதுக்கப்ப என்னை காப்பாத்தின?
என்ன அங்கிள் சொல்றீங்க? உங்களை போய் நான் ஏன் அடிக்கணும்?
உன்னை கடத்தின பாவியே நான் தானே, அது உனக்கு தெரியாதா?
தெரியும் அங்கிள். அதுக்காக ரெண்டு ரவுடிங்க என் கண்ணு முன்னாடி போட்டு உங்களை அடிக்கும் போது பார்த்துட்டு எப்படி பார்க்காத மாதிரி போக முடியும்?
ஆமாப்பா, உலக வழக்கமே அதானே. செஞ்ச தப்புக்கு கடவுள் கூலி கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா போக வேண்டியதானே. உன் இடத்துல நானா இருந்தா கூட அதான் செஞ்சிருப்பேன்.
எதுக்கு அங்கிள் இப்ப தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க?
இல்ல கார்த்தி, உன்னை தலை நிமிந்து பார்க்கறதுக்கே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
சரி சரி, நீங்க கார்ல இருங்க, உங்க வீடு வரைக்கும் நான் பின்னாடியே வரேன்.
வேண்டாப்பா, உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே போய்க்கிறேன்.
அங்கிள், எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. நீங்க மறுபடியும் கார்ல ஏறி போகும்போது அந்த ரவுடிங்க வந்து வழிமறிச்சு உங்களை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க போங்க அங்கிள், நான் பின்னாடியே வரேன். இந்தாங்க செயின், முதல்ல நீங்க வண்டியில ஏறுங்க. சரி, நான் வரேன் அங்கிள்.
என்னப்பா நீ வீட்டுக்கு வந்து காஃபி சாப்பிட்டு போப்பா.
இருக்கட்டும், பரவாயில்ல அங்கிள்.
நீ என்னை முழு மனசா மன்னிச்சிட்டது உண்மைனா வீட்டுக்கு வந்து நீ ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போற. வா.
சரி அங்கிள்.
தனா, தனா.
இத வரேங்க.
ஆ பாப்பா உட்கார்.
இல்ல பரவாயில்ல.
என்னங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா,
அது என்னன்னா, வர வழியில சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு ஆண்டி.
பிரச்சனையா? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, நடு ரோட்ல ரெண்டு ரவுடி பசங்க அங்கிளோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரோட்ல ஜனம் நடமாட்டமே இல்லை. நல்ல வேளை அந்த பக்கமா வந்தானா அந்த ரவுடி பசங்களை அடிச்சு துரத்திட்டு அங்கிள் நல்லபடியா கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னங்க இது? யார் இவங்கெல்லாம்? எதுக்கு உங்களை அடிக்க வராங்க?
முன்னாடி எங்கிட்ட வேலை பார்த்த பசங்க தாம்மா. நான் சொல்லி கார்த்திகை கடத்தினது அவங்க தான், கார்த்திகை அடைச்சி வச்சது அவனுங்க தான்.
ஆமா அங்கிள், அன்னைக்கு தான் அவங்க போலீஸ்கிட்ட மாட்டாம தப்பிச்சிட்டாங்க. அவங்க இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுங்க, போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி பிடிச்சிடலாம் அவங்கள.
வேண்டாப்பா, அவனுங்க மாட்டினானா முதல்ல கை காட்டுறது என்னையாத்தான் இருக்கும், அதுல நானும் மாட்டிக்க வேண்டியதா இருக்கும்.
ஆமா தம்பி, இவர் சொல்றதும் சரிதான். திரும்பவும் அவரை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிடாதீங்க.
இல்ல ஆண்டி, இப்ப ரிப்போர்ட் பண்ணாம விட்டா மறுபடியும் அந்த ரவுடி பசங்க பிரச்சனை பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனாலதான் சொல்றேன்.
இல்ல கார்த்திக், அவனுங்க இனிமே என் வாழ்க்கையில குறுக்கிட மாட்டானுங்க. அப்படி குறுக்கிட்டானுங்கன்னா மீண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டா போச்சு.
சரி அங்கிள், நான் உங்களை கம்பல் பண்ண விரும்பல. அப்புறம் உங்க இஷ்டம், நான் கிளம்புறேன்.
ஆ இருப்பா, காஃபி சாப்பிட்டு போ. அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டாம்மா.
ஆ, கொண்டு வரேன், உட்காருங்க தம்பி.
ஓகேங்க.
சரிப்பா உட்கார்.
தம்பி, என் தப்பெல்லாம் மறந்து என்னை நீ மன்னிச்சிட்ட. இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அங்கிள், நான் எதையும் எதிர்பார்த்து இந்த உதவி செய்யல. ஏதோ உங்க பையனுக்கு நல்லது செய்யறத நினைச்சு தப்பான வழியில இறங்கிட்டீங்க, அவ்வளவுதான்.
ஆமாப்பா, நம்மள அடிச்சவங்கள திருப்பி அடிக்கணும் தான் எல்லாருக்கும் தோணுமே தவிர அவங்கள காப்பாத்தணுங்கிற எண்ணம் உன்ன மாதிரி நல்ல மனசுள்ளவங்களுக்கு தான்ப்பா தோணும். இந்தப்பா காஃபி எடுத்துக்க.
Thanks aunty. சரி அங்கிள், அப்ப நான் கிளம்புறேன்.
அடிக்கடி வந்துட்டு போப்பா.
Okay uncle. அம்மா, பிரேம் எங்க?
இல்லப்பா, வெளியில போயிருக்கான்.
ஓ, பிரேம் வந்து நான் வந்துட்டு போனதா சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன்ப்பா. ம், வாப்பா.
ஓகே ஆண்டி, வரேன் அங்கிள்.
ஆ சரிப்பா. இந்தாம்மா செயின்.
என்னது, திரும்பவும் வேலைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
இது வரைக்கும் அடுத்தவன் கழுத்துல அறுத்த செயினை தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். அதோட வலியும் வேதனையும் இன்னைக்கு என் கழுத்துல செயினா இருக்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஹலோ கார்த்திக், வாங்க. எப்படி இருக்கீங்க?
ஆ, ஏதோ இருக்கேன். ஸ்ரீநிதி தேடி வர வழியில உங்க அப்பாவை போட்டு 4 ரவுடிங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன சொல்றீங்க கார்த்திக்? அப்பாவா ரவுடிங்க அடிச்சாங்களா?
பதட்டப்படாதீங்க பிரேம், சரியான நேரத்தில் நான் போனதுனால அப்ப அந்த ரவுடி பசங்க உங்க அப்பா கழுத்துல இருந்து செயின் அறுத்து அவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் அந்த 2 பேர்த்தையும் அடிச்சு விரட்டிட்டு அந்த செயின் உங்க அப்பா கையில கொடுத்துட்டு இப்பதான் நான் அவரை வீட்டுக்குள்ள விட்டுட்டு நான் இப்ப கிளம்பிட்டு இருக்கேன்.
ரொம்ப thanks Karthik. நீங்கள் பண்ண அந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அதோட ஸ்ரீநிதியை தேடுறதுல நானும் தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் கிடச்சிருவாங்க. நின்று போன உங்கள் மேரேஜை மறுபடியும் நடத்தி வச்சாதான் எனக்கு நிம்மதி.
ரொம்ப thanks frame, நான் கிளம்புறேன்.
பாய்.
சரியா? ம், பாய்.
ஆ வாங்க. என்ன கணேஷ், என்னாச்சு? ஏன் லேட்டு?
பார்ட்டி ஆஃபீஸ் வரைக்கும் போயிருந்தேன்.
ஓ, என்னாச்சு? ஏன் ரொம்ப டல்லா இருக்கீங்க? கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏதாவது சேஞ்சஸ் சொன்னாங்களா?
இல்லை இருக்கும், நம்ம கட்ட போகிற பில்டிங் சம்மந்தமாக சில என்கொயரிஸ்லாம் கேட்டாங்க. என்ன பதில் சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. தெரியாத ஃபீல்டில் எதுக்கு நுழைஞ்சும் தெரியல இருக்கும். எந்த கேள்விக்குமே பதில் தெரியாமல் நான் எப்படி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல.
கணேஷ் ப்ளீஸ், இதுக்கு நீங்க இவ்ளோ வருத்தப்படுற அளவுக்கு இப்ப எதுவுமே நடக்கல. ஒரு ஃபீல்ட்ல முத முதல்ல நுழையிறப்போ இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் ஏற்படுறது சகஜம்தான். இதுக்கு என்ன சொல்யூஷன்னு பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி வருத்தப்பட்டு உட்கார்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப என்ன, அந்த பார்ட்டி என்னென்ன கொரிஸ் கேட்டாங்களோ அது அப்படியே நீங்க ராஜாராமனுக்கு ஃபோன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே மறுபடியும் பார்ட்டிக்கு சொல்லிடுங்க. அவ்வளவுதானே? It's very simple.
சேச்சே, இப்படி எல்லாத்துக்கும் ராஜாராமனை டிஸ்டர்ப் பண்ணுறது it's not right Rukku.
அது பாருங்க, இந்த ஃபீல்டை பத்தி நமக்கு முழுசா நல்லா தெரியற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்றதுல எந்த தப்பும் இல்ல. நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ராஜாராமனுக்கே ஃபோன் பண்ணி கேட்கலாம். It's okay.
சரி சுந்தர், நீ சைட்டுக்கு போயிட்டு அப்புறமா ஆஃபீஸ்க்கு வா. ஒரு நிமிஷம். ஆ, யாருன்னு பாரு.
ஓகே கணேஷ் சார்.
பேசு பேசு. ஆ சரி.
ஹலோ, சொல்லுங்க sir. Hello hello Ganesh sir.
நான் ருக்கு பேசுறேன்.
Rukku madam, எப்படி இருக்கீங்க? நான் ஜெனிஃபர் பேசுறேன்.
I'm fine. Mister Rajaraman இல்லையா?
இருக்காரு madam. Just a minute.
Ah ah சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
Rukku madam.
Hello.
How are you mister Rajaraman?
Ah fine, I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I'm fine.
Work எப்படி போயிட்டுருக்கு?
நல்லாவே போயிட்டுருக்கேன். ஸ்டாஃப்ஸு ஒர்க்கர்ஸ் எல்லாம் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்கன்னு அவங்க என் மேலே காட்டுற மரியாதையிலே தெரியுது. அதை நினச்ச எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது.
ரெண்டுக்கும் thanks Ganesh.
மிஸ்டர் ராஜராமன், உங்கள் ஹெல்ப் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது.
என்ன சொல்லுங்க கணேஷ்.
பார்ட்டி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தேன். அவங்க சில குவாரிஸ்லாம் கேட்டாங்க. அது எனக்கு எப்படி பதில் சொல்லுதுன்னு தெரியல.
கணேஷ், எதுக்கு எதுக்காக தயங்குறீங்க கணேஷ்? பார்ட்டி எப்பவுமே இந்த மாதிரி குவரிஸ் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, கிளியர் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு நைட்டே பெங்களூர் கிளம்பி வந்துடுறேன்.
நோ, இதுக்காக நீங்கள் சென்னை பெங்களூர் அலைய வேணாம். அவங்க கேட்ட குவாரிஸ்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் எனக்கு ஃபோன்லேயே கிளியர் பண்ணிடுறீங்களே. நான் பார்ட்டியை மீட் பண்ணும்போது அவங்ககிட்ட கிளியராக சொல்லிடுறேன்.
இல்லை கணேஷ், நீங்க பெங்களூர் போய் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே நான் அங்கே வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் அங்கே நேராக வர்றதுனால எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது.
உங்களை நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு கொஞ்சம் கில்ட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாளைக்கு பெங்களூர்ல நம்ம மீட் பண்றோம், ஓகேவா?
Thank you Rajaraman. நீங்கள் காரில் வரதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணிட்டு வாங்க.
ஆ,
சரி.
ஒரு நிமிஷம் கொடுங்க.
ஜஸ்ட் அ மினிட் ராஜா, ருக்கு ஏதோ பேசணுமா?
ஆ கொடுங்க.
ஆ, ஹலோ மிஸ்டர் ராஜாராமன்.
நீங்க எப்படி இருக்கீங்க ருக்கு?
நான் நல்லா இருக்கேன். ஆ, நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.